Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம மகர்ஷியினுடைய அருட்கருணையால் அடியனுடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஜோதிட பர ரகசியங்களை, ஆன்மீக விஷயங்கள் மட்டுமல்லாது வாழ்வியல் நெறிமுறைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலே இதுவரை தெரியாத விஷயங்களையெல்லாம் அடியேன் அடியனுடைய குருநாதர் மூலமாக தெரியப்பெற்று அவருடைய வாக்கை உங்களுக்கு என்னுடைய குரலிலே உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பெரிய மேலும் அரிய பெரிய விஷயங்களை எல்லாரும் அறிந்து பலனடைய வேண்டி மீண்டும் ஒருமுறை அனைவரும் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொண்டு நாம் இப்பதிவிலே சனிப்பெயர்ச்சி வருகின்றது. வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைய தினம் அடியேன் பெரிய சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தை நடத்த உள்ளேன். அதற்கு முன்பாக சனி பகவானுடைய குருநாதரான பைரவருடைய ஜென்மாஷ்டமி வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினமும் அடியேன் சென்னை மேற்கு மாம்பலம் அயோத்தியா மண்டபத்திலே மிக பிரம்மாண்டமான பைரவருடைய அந்த அறுபத்தி நாலு பைரவ கால பைரவ சொர்ணாகர்ஷண பைரவ யாகத்தை நடத்த உள்ளேன். என்னை பற்றிய விவரங்களை வீடியோக்கள் மூலம் வெளியிட்டுள்ளேன். வேணுங்கிறவர்கள் அடியனை தொடர்பேசியில் தொடர்பு கொண்டால் மேலும் விவரங்களை இந்த யாகத்தில் கலந்து கொள்ள விவரங்கள் அளிக்க தயாராக உள்ளேன் என்பதை சொல்லிக்கொண்டு சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தையும் நடைபெறும் அடியேன் நடத்த உள்ளேன். அந்த சனி பகவானுடைய அனுக்கிரகத்தாலே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்பதை தெரிவித்துக்கொண்டு நாம் இப்பதிவிலே ஏழரை சனி, ஏற்கனவே அஷ்டம சனியை பற்றி பேசியிருக்கிறோம். அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. இப்போ இதில் ஏழரை சனியை பற்றி பேசுகிறோம். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி வரும்போதெல்லாம் எல்லாரும் ஒரே ஒரு டாக், ஒரு சோசியல் டாக் மாதிரி எல்லா இடத்துலையும் சனி பெயர்ச்சி வருது, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, எல்லாருக்கும் ஒரே ஒரு பேச்சுக்கள்லாம் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அதில் இந்த ஏழரை சனி வரும்போது ஏழரை நாட்டான் சனின்னு தெற்கு புறத்தில் தென் தமிழ்நாட்டில் சொல்கிறா, ஏழரை நாட்டான் அப்படின்னு சொல்லுவாள். இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், சனி பகவான் ஒருவருடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சம் சம் சஞ்சரிக்கின்ற பொழுது இந்த ஏழரை சனியானது ஆரம்பிக்கும். அது பன்னிரெண்டில் இருக்கும்போது முதல் இரண்டரை வருடம், அடுத்து அவர்கள் ராசியில் செஞ்சிருக்கும் பொழுது அடுத்த இரண்டரை வருடம், அதற்கு ராசிக்கு அடுத்த இரண்டாம் இடத்தில் செஞ்சிருக்கின்ற பொழுது அதுக்கு அடுத்த இரண்டரை வருடம், மொத்தமாக ஏழரை வருடங்கள். இதைத்தான் ஏழரை சனி என்று சொல்வார்கள். இதில் இந்த முதலிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்திற்கு அது வந்து விரய சனி என்றும், அந்த ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் இரண்டாவது இரண்டரை வருடத்திற்கு ஜென்ம சனி என்றும், மூன்றாவது இரண்டாவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் இரண்டரை வருடங்களுக்கு பாதச்சனி என்றும் சொல்லுவார்கள். இது எல்லோரும் பெரும்பாலும் தெரிந்த விஷயம். இது போக மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி என்று சனியினுடைய மூன்று நிலைகள் இருக்கிறது. அதாவது சனி பயிற்சியானது முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். அப்போ முதன் முதலில் ஒருவருக்கு ஏழரை சனி வருகின்ற பொழுது அது மங்கு சனி என்று பெயர். இரண்டாவது முப்பது வருடங்களுக்கு கழித்து ஏழரை சனி வருகின்றால் அதற்கு பொங்கு சனி என்று பெயர். அதன் பிறகு முப்பது வருடங்களுக்கு பிறகு ஏழரை சனி வந்தால் அதற்கு மாரக சனி என்று பெயர். அப்போ ஒருத்தருக்கு ஒரு பத்து வயசில் ஏழரை சனி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா அடுத்த ஏழரை சனி ரெண்டாவது ரவுண்டு நாற்பது வயசில் வரும். இல்லை ஒரு வயசில் ஒருத்தருக்கு ஏழரை சனி வருதுன்னு சொன்னால் அடுத்த ஏழரை சனி முப்பது வயசில் வரும். மூணாவது சனி அறுபது வயசில் வரும். பத்து வயசு உள்ளவாளுக்கு பத்து வயசில் ஏழரை சனின்னா அடுத்து நாற்பது வயசில் ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு எழுபது வயசில் வரும். அப்போ பத்து வயசில் வருகின்ற பொழுது அதற்கு மங்கு சனி. அப்போ படிப்பு, அந்த வாழ்க்கையில் உள்ள அந்த ஞாபக மறதி, மந்தத்தன்மையோடு இருப்பார்கள். அதனால் படிப்பில் முன்னேற்றம் இருக்காது, மந்தமாக இருப்பா, சோம்பேறியாக இருப்பா, ஒரு தமோ குணம் மேன்று இருக்கும். ஏன்னா சனி வந்து தமோ குணத்துக்கு அதிபதி. தமோ குணம் மேலோங்கி இருக்கிறதுனால அவளால் நல்லா படிக்க முடியாது. ம மைண்டு வந்து ஆசைகள்லாம் போகும், இந்திரியங்கள் வந்து மா புலனடக்கம் இருக்காது. அதனால் மைண்டு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதனால் படிப்பு மந்தத்தன்மையாக இருக்கும், படிக்க மாட்டான், மெமரி லாஸ் இருக்கும். ஏன்னா கான்சன்ட்ரேஷன் இல்லைனாலே மெமரி லாஸ் ஆகிடும். அதனால் சின்ன வயசில் சேட்டைகள் அதிகமாக இருக்கும், விளையாட்டில் அதிக ஈடுபாடு இருக்கும், படிப்பில் இருக்காது. இதெல்லாம் அந்த ஏழரை சனி சின்ன வயசில் வர்றதுனால இதுக்கு மங்கு சனி என்று பெயர். மங்கு என்று சொன்னால் அது வந்து மந்த நிலையை குறிக்கும். சனிக்கே மந்தன் என்று ஒரு பெயர் உண்டு. அடுத்து இரண்டாவது ரவுண்டு வருகின்ற பொழுது நாற்பது வயசில் பொங்கு சனி என்று பெயர். அப்போ இந்த மங்கு சனியில் அடிபட்டதுனால சின்ன வயசில் படிக்காமல் செய்யாமல் ஏழரை சனியில் அடிபட்டதுனால அவன் நிறைய கஷ்டங்களை அந்த நாற்பது வயசுக்குள்ளே அனுபவிச்சிருவான். இந்த இருபது வயசுக்கு மேலே கேரியர் ஸ்டார்ட் ஆகிறதுல இருபத்தொரு வயசுக்கு மேலே கேரியரில் நிறைய ஃபெயிலியர் ஆகி படிக்கலை இல்லையா, அதனால் அந்த கேரியரில் Life இல் நிறைய மேரேஜு கேரியர் எல்லாம் ஃபெயிலியர் ஆகி நிறைய பண கஷ்டங்களுக்கெல்லாம் ஆளாகிடுவான். ஆளாகி அதனால் அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி கிடச்சிரும். கிடைச்ச உடனே இந்த நாற்பது வயசில் அவன் கொஞ்சம் அடிபட்டவனுக்கு திரும்ப பட்டால் தான் தெரியும்னு சொல்லுவான் இல்லையா, அந்த பட்டதுனால அவனுக்கு என்ன தெரியும், அடிபட்டதுனால அந்த புத்தி வந்து ஞானம் வந்து அந்த நாற்பது அடுத்த ரவுண்டு சனி வரும்போது ஒரு தெளிவடைஞ்ச நிலை வந்துடுவான். தெளிவரும்போது உஷாராக இருந்து அந்த டயத்தில் அவன் கெட்டிக்காரத்தனமாக Life ஹேண்டில் பண்ணும்போது அப்பொழுது அந்த சனி அவனுக்கு பொங்கு சனியாக கஷ்டத்திலிருந்து விடுபட்டு அவனுக்கு நிறைய கொடுத்துருவான்.
அப்போ பாருங்கள், சனி கர்மாதிபதி இல்லையா? அப்போ அப்போ சின்ன வயசில் ஒருவன் தன்னுடைய கடமையிலிருந்து தவறிட்டா பின்னாடி அவன் கஷ்டப்படுவான். கடமை தவறுனதுனால கர்மா, அப்போ கர்மாவுடைய பலனை கொடுத்தே ஆகணும். அதனால் அவன் கஷ்டப்படுறான். கஷ்டப்பட்டவன் அவன் திருந்தி மறுபடியும் அவன் கடமையை செய்ய ஆரம்பித்தோடனே கர்மாதிபதி அவன் ப பலனையும் கொடுக்க செஞ்சிடுவான். அதனால தான் சனிக்கு கொ சனியை போல் கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை. அப்போ கர்மாவை ஒழுங்காக பண்ணலைன்னு சொன்னால், படிக்கிற காலத்தில் படிக்கலைன்னு சொன்னால் அப்போ அவன் கஷ்டப்படுவாங்கிறது கர்மா விதி. அந்த கர்ம பலனை கொடுக்கணும். அதே சமயத்தில் அந்த கஷ்டப்பட்டு அவன் திருந்தி அவன் கடமையை செய்ய ஆரம்பிச்சிட்டா பொங்கு சனியில் அவன் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அதனால தான் கொடுக்க எடுக்கவும் செய்வான், கொடுக்கவும் செய்வான். இந்த அடுத்த ரவுண்டு மூணாவது, இதுக்கு மூன்றாம் பரியாயம்னு பேர். முதல் பரியாயம், இரண்டாம் பரியாயம், மூன்றாம் பரியாயம். அப்போ மூன்றாவது ரவுண்டு எழுபது வயசுக்கு மேலே வரும்போது ஹெல்த் இஷ்யூ வரும்பொழுது ஏற்கனவே இந்த பொங்கு சனியில் அவன் வந்து ஒரு செட்டில் ஆகிடுவான் இல்லையா? Life இல் செட்டில் ஆனவுடனே அவன் Life ஐ கொஞ்சம் கரெக்டாக வச்சுட்டான்னு வச்சுக்கோ. அதுக்கு இப்போ இதன் போக வாழ்க்கை முறை இருக்குது, அதன் பிறகு வாழ்க்கை முறை இருக்குது. அதை கரெக்டாக பாவங்கள் பண்ணாமல் தர்மார்த்த காமிய மோட்சமாக வாழ்க்கையை வாழ்ந்தான்னா, காமியமாக வாழ்க்கையை அனுபவித்து ஆசையை அனுபவித்து வாழ்ந்தான்னா அந்த எழுபது வயசில் பெரிய ஒரு உபத்திரங்கள் இல்லாமல் சனிக்கு அந்த கதி நற்கதியோடு வாழ்வான், நற்கதியோடு இருப்பான். இல்லைன்னு சொன்னால் அதோ கதியாக போயிடுவான். அந்த மூணாவது சனிக்கு மாரக சனி என்று பெயர். அதோ கதியாக போயிடுவான். என்ன ஆனால் நல்லபடியாக வாழ்ந்த வாழ்க்கை முறை வாழ்ந்தான்னா நற்கதியாக இருப்பான். ந நற்கதியாக இருக்கும்போது அவனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா அதோ கதியாக இருப்பான். இதுக்கு அடுத்தாப்புல முப்பது வயசுக்கு மேலே, தொண்ணூறு வயசுலேருந்து எழுபது வயசுல நூறு வயசுக்கு மேலே அங்கே சுபகதின்னு ஒரு கதி இருக்குது. அதுதான் அவனுடைய வாழ்க்கையினுடைய மரண தருவாயின்னு பேர். சில பேர் இன்றைக்கி இந்த எழுபதுலேயே அறுபதுலேயே போயிடுறான். அதெல்லாம் பாவங்களை பொறுத்து இருக்குது, கர்மாவை பொறுத்து இருக்குது. நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க சப்ஜெக்ட் இந்த ஏழரை சனி. அப்போ அந்த சனியே இந்த மூன்று நிலைகளில், இந்த சின்ன வயசில் வந்தால் ஏழரை சனி வந்தால் என்ன பண்ணும், நடு வயசில் வந்தால் மத்தியம வயசில் வந்தால் என்ன பண்ணும், வயோதிகத்தில் ஏழரை சனி வந்தால் என்ன பண்ணுங்கிறத முதல்ல அந்த ஏஜை பொறுத்து சனியினுடைய அந்த பலன்களை பிரிச்சுக்கணும். அதே முதல் இதை ஒரு இதை ஒன்று கால்குலேஷன் எடுத்துக்கணும். எந்த ஏஜுக்கார ஆளுக்கு ப்ரெடிக்ஷன் இது முதல்ல மங்கு சனியில் இருக்காளா, பொங்கு சனியில் இருக்காளா, மாரக சனியில் இருக்காளா அப்படிங்கிற அந்த பரியாயத்தை பிரிச்சுக்கணும். ஒன்றாம் பரியாயம், ரெண்டாம் பரியாயம், மூன்றாம் பரியாயம். அடுத்தாப்புல இவாளுக்கு சனி ஏழரை சனி முதல் ரவுண்டு. முதல் ரவுண்டுனா விரைய காலகட்டத்தில் இருக்கிறாளா, விரைய சனியாக இருக்குது. பன்னெண்டில் சனி இருக்கின்ற பொழுது விரயம். இப்போ வந்து மங்கு சனியில் ஒரு பத்து வயசில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு பன்னெண்டில் சனி வருது. இப்போ சனி வரும்போது அவனுக்கு ஒன்று ஏனே ப ஏன் பண்ணவே இல்லை, அவங்க கையில் பணம் இருக்காது, காசு இருக்காது, அவனுக்கு என்ன விரயமாயிடும். அப்போ இந்த சனி என்ன பண்ணுவான், விரயத்தை கொடுக்க மாட்டான். அப்போ என்ன விரயம்? அவனுடைய இந்திரிய விரயம், மனோ விரயம், அவனுடைய புத்தி விரயமாயிடும், புத்தியே விரயமாயிடும், அவனுடைய ஞானம் விரயமாயிடும், அவனுடைய அறிவு விரயமாயிடும். எவ்வளோ படித்தாலும் தங்காது.
எவ்வளோ படித்தாலும் படித்தது ஸ்டோரேஜ் ஆகாது, ஞாபகம் மெமரி லாஸ் ஆகிடும். இதைத்தான் லாஸ்ன்னு சொல்கிறது. விரயம்னா லாஸ், லாஸ்ன்னு மெமரியே லாஸ் ஆகிடும், மெமரி லாஸ் ஆகிடும், அவனுடைய கல்வி லாஸ் ஆகிடும், அவனுடைய ஹெல்த் லாஸ் ஆகிடும். சோம்பேறித்தனமாக படுத்தே இருந்தால் என்ன ஆகும்? ஹெல்த் லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி அந்த சின்ன வயசில் வரும்போது அந்த லாஸ் என்பது, அந்த டுவெல்த்து பிளேஸ் லாஸ் என்பது அவனுக்கு இந்த மாதிரியான லாஸ் இருக்கும். கல்வி விரயம், அவன் ஹெல்த்து விரயம், அந்த ஒரு மெமரி விரயம், இந்த மாதிரி விரயங்களெல்லாம் ஏற்படும். இது அந்த அந்த வயசில். சமயத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் அடிபடும். அந்த டயத்தில் பால்ய வயசில் தான் விளையாட்டுகள்லாம் விளையாடுவா. விளையாடும் போது கீழே விழுந்து அடிபடுறது, ஃப்ராக்சர் ஆகுறது, அதனால் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் அதில் வர்றது. இந்த ஏழரை சனி சின்ன வயசில் வந்தால். அடுத்து இந்த பொங்கு சனியில் ஒரு மிடில் ஏஜில் நாற்பது வயசுல ஒருத்தர் வர பொங்கு சனியாக இருக்கும். அப்போ அந்த நான் சொன்ன இந்த மங்கு சனியில் அடிபட்டு வந்தவன் இருக்கான் இல்லையா, அவன் அந்த அடிபட்டு வந்தவன் அதுலேருந்து தன்னை புரிஞ்சுண்டு திருந்தி வாழ்ந்துட்டா இந்த பொங்கு சனி அவனுக்கு நிறைய வாழ்க்கையில் சம்பாத்தியம் எல்லாத்தையும் கொடுத்துரும். அப்போ அவனுக்கு விரைய சனி வந்ததுன்னா ஏழரை சனியில் பன்னெண்டில் சனி வரும்பொழுது அந்த சனி அவனுக்கு விரையம் எப்படி திரும்ப விரயமாக இருக்கும்? ப்ராப்பர்ட்டி வாங்குவான், ப பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுவான், இப்போ கல்யாணம் சுப விரயங்களாக மாற்றிவிடும். அந்த பொங்கு சனி சுப விரயங்களாக கொடுத்து விடும். குழந்தைகளுக்கு படிப்பு பெரிய ஹையர் எஜுகேஷன் ஃபாரினுக்கு அனுப்புவான், அதுக்கு செலவு பண்ணுவான். அப்போ அப்பையும் விரயம்தான். அந்த விரயம் சுப விரயங்களாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி வாங்குவான், வீடு வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு சுப விரயமாக மாறும். குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுவான், கல்யாணம் பண்ணுறதுக்கு சுப விரயமாகும். இந்த மாதிரி சுப விரயங்களாக அது மாற்றி, இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிப்பான், இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான், சுப விரயங்களாக மாற்றிவிடும். இதற்கு அந்த பொங்கு சனி அந்த மிடில் ஏஜில் வந்தான். இப்போ இந்த மங்கு சனியில் அடிபட்டு திருந்தாம் சில பேர் வாழ்க்கையில் அவனுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதன்படி அவனுடைய ஜாதகத்தில் மோசமான நிலைகள், மோசமான தசாபுத்திகள் நடைபெற்றால் அந்த டயத்தில் பொங்கு சனி வந்தால் கூட அவன் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடாமல் அப்பொழுது அவனுக்கு அந்த விரய சனியே அவனுக்கு அன்னெசரி எக்ஸ்பென்சஸ், சில தேவையில்லாத செலவுகள், கடனை வாங்கி வட்டி கொடுக்கறது, கடனை வாங்கி அது தேவையில்லாமல் பிரச்சனைகளை போய் மாட்டுறது, ஹெல்த் இஷ்யூஸ்னால் பணம் ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறது, இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள்னால கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் போய் செலவு பண்ணுறது, இதை மாதிரிலாம் ஏற்படும். அப்போ பொங்கு சனி என்பது நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதை செய்யாது என்பது அர்த்தம் இல்லை. அப்போ ஏழரை சனியில் அந்த பொங்கு சனியில் இருக்கிறவா கூட அவளுக்கு கூட சமயத்தில், அதற்குத்தான் சனி கர்மாதிபதி. எவன் ஒருவன் கர்மாவை தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்து தர்மப்படி வாழ்ந்தால் அவனுக்கு பொங்கு சனியில் அவன் சுபவரையை தடைவான், தர்ம தர்மமாக இல்லாமல் கடமையும் ஒழுங்காக செய்யாமல் வாழ்க்கையை வாழ்ந்தால் அவன் பொங்கு சனியிலே வீண் விரயங்களை சம்பாதிப்பான். இவ்வாறாக சனி பெயர்ச்சியில் இதே மாதிரி மங்கு சனியிலும் கூட ஒரு குழந்தை நல்லா படித்து ஸ்லோகங்களை சொல்லி கோயிலுக்கு போய் ஒரு டிசிப்ளினான வாழ்க்கை வாழ்ந்து அந்த குழந்தைக்கு ஏழரை சனி வந் பொ மங்கு சனி இருந்தால் கூட அந்த குழந்தை அந்த ஒரு தெய்வ ப பலத்துடனும் குரு பலத்தினாலும் பெற்றோருடைய பேச்சை கேட்டால் அந்த மங்கு சனியிலும் கூட அந்த குழந்தை நன்றாக படித்து நல்ல ஒரு நிலைக்கு ஆளாகும். அப்போ சாஸ்திரமே சாஸ்வதமில்லை என்கின்ற ஒரு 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 வாக்கியம் இருக்கிறது. சாஸ்திரமே சாஸ்வதமில்லை என்கின்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. அதனுடைய அடிப்படையிலே மங்கு சனியிலும் கூட நன்றாக படிக்கிற குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் தர்மப்படி பெற்றோர்கள் சொல் பேச்சு கேட்டு தர்மம், பக்தி, ஞானத்துடன் வாழக்கூடிய குழந்தைகள் மங்கு சனியிலும் அவர்கள் ஏழரை சனி நடந்தால் கூட நன்றாக இருப்பார்கள். ஆனால் தர்ம பெற்றோர் சொல் கேட்காமல் ஒழுக்கமின்மையால் சோம்பேறியாக மந்தத்துடன் வாழக்கூடிய குழந்தைகள் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். கல்வியில் மேம்பட மாட்டார்கள். அவர்கள் பிற்கால வாழ்க்கையிலே மத்தியம வாழ்க்கையிலே நிறைந்த கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அதே போல்தான் மங்கு பொங்கு சனியிலும் அந்த மங்கு சனியில் அடிபட்ட குழந்தைகள் அவர்கள் தங்களை திருத்தி கொள்ளாவிட்டால் பொங்கு சனியில் வருகின்ற பொழுது கூட அந்த சனி அவர்களுக்கு வீண் விரயத்தை கொடும். மங்கு சனியிலும் சரி அவர்கள் நன்றாக ஒழுக்கத்துடன் கற்று படித்து வாழ்ந்த குழந்தைகள் பொங்கு சனியிலே அபரிதமான பலன்களை பெற்று சுகபோகங்களை பெற்று வீடு வண்டி வாகனங்களை பெற்று உயர்ந்த பதவியில் கூட அமர்ந்து பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய குழந்தைகளாக மாறுவார்கள். அப்போ ஏழரை சனியிலே விரய சனி என்பது நல்லதை செய்யும், கெட்டதையும் செய்யும். அதனால் தான் சனிக்கு சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்கின்ற பழமொழி இருக்கிறது. இரண்டாவதாக இந்த சனி பெயர்ச்சி என்பதெல்லாம் பெயர்ச்சிகள் அனைத்துமே சந்திரனை மையமாக வச்சு சொல்லப்படுவதனால் சரீரம், மனம், இந்திரியங்கள் இந்த மூன்றும் அதற்கு அடிப்படையாக இருக்கிறது. எனவே சரீர கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு, இந்த புலன் கட்டுப்பாடோட யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அவர்களை பெரிதாக பாதிக்காது. ஒரு கஷ்டம் இருந்தால் கூட, இப்போ ஒருத்தருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், அப்போ வாரம் வாரம் ஹோட்டலில் போய் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குது, குடும்பத்தோடு போய் வாரத்துக்கு ஐயாயிரரூவா செலவு பண்ணுறான். இப்போ ஏழரை சனி விரைய சனி வருது அப்படிங்கிறப்போ என்ன பண்ணணும்? அவன் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிட்டு வீட்டிலேயே சாப்பாடு பண்ணி சாப்பிட்டா அவன் செலவு குறையும். இதை மாதிரி அந்த செலவினங்களை தன்னுடைய நேரங்காலத்தை பொறுத்து அவர்கள் தன்னுடைய ஆசைகளை மட்டுப்படுத்தி கொண்டால் அந்த புலனடக்கத்தை செய்து கொண்டால் அவர்கள் கூட வெற்றி பெற்று விடுவார்கள். ஏழரை சனி பாதிப்பிலும் தப்பித்து விடுவார்கள். அதற்குத்தான் நம்முடைய தசாவதாரங்களிலே அந்த கூர்மாவதாரம் ஆமையை வந்து சனி சனியுடன் ஒப்பிடுவார்கள். இந்த ஆமை வந்து மெதுவாக நடக்கும். அதே போல் தான் சனி பகவானுக்கு மந்தன் என்று பெயர், மெதுவாக செல்லக்கூடியவன். அதனால தான் ஏழு ரெண்டரை வருஷம் சனி பெயர்ச்சி.
ஆமையும் மெதுவாக நடக்கும். இந்த ஆமை எதிரிகள் வந்து விட்டால் என்ன பண்ணணும்னு சொன்னால், தன்னுடைய தலை நாலு கான்களை உள்ளே இழுத்து கொள்ளும். உள்ளே இழுத்துக்கொண்டு ஒரு ஓடு போல தன்னை காட்சிப்படுத்தி ஒரு ஜடமாக தன்னை மாற்றிக்கொள்ளும். மாற்றிக்கொள்ளும் மற்ற விலங்குகள் வந்து அந்த ஆமையை அந்த ஓடையை தட்டி தட்டி பார்த்து இது ஏதோ கல்லுன்ட்டு விட்டு போயிடும். அதே இது அது வெளியே தலை கை கால் நீட்டுன்னா சதை வெளியே தெரிஞ்சும் கடிச்சு சாப்பிட்ருக்கும். அப்போ அந்த ஆமை சமயோஜிதமாக தன்னுடைய தலை கை கால்களை அந்த நான்கு அவ ஐந்து அவயங்களை உள்ளே இழுத்துக்கொள்வது போல் எவர் ஒருவர் சனி பயிற்சியின் பொழுது அந்த ஆமை போல் சாமர்த்தியமாக தன்னுடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த சனி பயிற்சியின் பாதிப்புகள் ஏற்படாது என்பதற்கு அந்த ஆமை சனீஸ்வரர் பகவானுடைய ஒப்பிட்டு கூறுவது சாஸ்திரம் கூறுகிறது. இவ்வாறாக இந்த ஏழரை சனியிலே மங்கு சனி, மங்கு சனியில் விரய சனி வந்தால் எப்படி இருக்கும், பொங்கு சனியிலே விரய சனி வந்தால் எப்படி இருக்கும், மாரக சனியில் விரய சனி வந்தால் அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதாவது மூன்றாவது ரவுண்டு ஒரு அறுபது வயசுக்கு மேலே சனி ஏழரை சனி ஆரம்பிப்பு பன்னெண்டில் சனி வந்தால் அவர்களுக்கு விரயங்கள் இருக்கும். அந்த விரயங்கள் மருத்துவ செலவுகளாக இருக்கும். இல்லை என்றால் குழந்தைகளுக்காக, தன்னுடைய பேரன் பேத்திகளுக்காக, அதிலே பாவம் பண்ணியவர்கள் புண்ணியம் பண்ணவர்கள் இரண்டு கேட்டகரியாக பிரித்து கொள்ள வேண்டும். பாவம் பண்ணிய புண்ணியம் பண்ணியவர்களுக்கு அந்த மாரக சனி என்கிற காலகட்டத்திலே மருத்துவ செலவுகள் இருக்கும். மருந்து மாத்திரைகள் உட்கொள்வார்கள், வைத்தியம் செய்வார்கள், ஆனால் உயிருக்கு ஆபத்து நேரிடாது. ஆனால் அதே சமயத்தில் பாவத்தை செய்பவர்களுக்கு அந்த மாரக சனி வருகின்ற காலகட்டத்திலே மருத்துவ செலவுகள் வரும், உடல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கெல்லாம் காலில் ஒடிஞ்சு காலில் புண்ணு வந்து நீர் கோர்த்து சலம் சீலுமாக வடிந்து கொண்டு இருக்கும், நடக்க முடியாது. இதெல்லாம் பாவம் அதிகமாக செய்தவர்களுக்கு ஏற்படும். புண்ணியம் செய்தவர்களுக்கு, புண்ணியத்துடன் வாழ்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு கால் வலி இருக்கும், காலில் பிரச்சனை இருக்கும், வைத்திய செலவு இருக்கும், ஆனால் பாதிப்புகள் இருக்காது. இவ்வாறாக புண்ணிய பாவத்தின் அடிப்படையிலேயே ஒருவருடைய ஏழரை சனியினுடைய ஒவ்வொரு நிலையும் தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து ஏழரை சனியிலே ஜென்ம சனி, அந்த ராசியிலே சனி அமரக்கூடிய காலகட்டத்திலே அந்த மங்கு சனியிலே அந்த மங்கு சனியிலே அதாவது முதல் முப்பது வருடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அந்த சிறுவர்களுக்கு, பாலகர்களுக்கு, அவர்களுக்கு ஜென்ம சனியிலே வரும் பொழுது அந்த மைண்ட் டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மன அழுத்தங்கள் இருக்கும். கல்வியிலே மேம்பட முடியவில்லை என்று சொல்லக்கூடிய, படித்தது மறக்கிறது, படிக்க முடியல, மற்ற பேரண்ட்ஸுடைய ப்ரெஷர் இருக்குது, டீச்சர்ஸுடைய ப்ரெஷர் இருக்குது, மற்றவங்களாம் நல்லா படிக்கிறாங்க, மற்றவங்களாம் Life ஐ என்ஜாய் பண்ணுறாங்க டீனேஜில், நம்மளால் என்ஜாய் பண்ண முடியல, நம்மளால் அவங்களுடைய இந்த ஹார்மோன்ஸ் அவங்களால கட்டுப்படுத்த முடியல, இன்பே பேலன்ஸ்டு அன் இன்பேலன்ஸ்டாக இருக்கும். இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மன அழுத்தங்கள் ஏற்படும். அந்த பருவ மாற்றத்துடைய வயசெல்லாம் அந்த மங்கு சனியில் ஏற்படும், அந்த பருவ கோளாறுகள்லாம். அப்போ அந்த பருவ கோளாறுகள் அந்த மங்கு சனியில் வருகின்ற பொழுது அவர்கள் சாத்வீகமான உணவுகளை விடுத்து மாம்ச உணவுகளை, அந்த ஒரு ரஜோகுணம் தமோகுண உணவுகளை உண்டு உண்கின்றவர்களுக்கு அவர்களுடைய பருவத்தினுடைய ஆசைகளை கட்டுப்பாடக்கூடிய சக்தியை இழந்து அதனால் அவர்கள் வந்து மன அழுத்தங்களுக்கும் மற்றவர்களைப் போல் தன்னால் வாழ முடியல மன அழுத்தங்கள் ஏற்பட்டு அதனால் மன அழுத்தங்களினால் பாதிக்கப்பட்டு அதனால் சதா சர்வ காலம் கோபமும் பிடிவாதமும் அடுத்தவர்களை விரோதியாக பார்க்கக்கூடிய தன்மைகளெல்லாம் இந்த ஜென்ம சனியிலே அந்த மங்கு சனி உள்ளவர்கள் அந்த முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு முதல் ரவுண்டில் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அடுத்து இரண்டாவது ரவுண்டிலே அந்த பொங்கு சனின்னு சொல்லக்கூடிய அந்த மிடில் ஏஜிலே அவர்களுக்கு ஜென்ம சனி வருகின்ற காலகட்டத்திலே அவர்களுக்கு அந்த ஒரு வேலையை எப்படி செய்ய வேண்டும், இந்த வேலையை எப்படி செய்தால் நன்றாக இருக்கும், இந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும், நம்ம ஆஃபீஸில் இன்றைக்கி எந்த வேலையை பார்க்கணும், இந்த மாதிரியான அந்த ஒர்க் ப்ரெஷர் என்கிறது தான் அவர்களுக்கு அந்த டிப்ரெஷன் தான் அவர்களுக்கு அந்த பொங்கு சனியிலே இருக்கும். அவர்களுக்கு அன்னெசரி கஷ்டங்கள் இருக்காது. பொங்கு சனியிலே ஒரு வேலையை எப்படி செய்ய வேண்டும், அந்த வேலையினுடைய வேலை அழுத்தம் தான் அவர்களுக்கு அந்த பொங்கு சனி ஏற்படும். அதே இது பாவத்தை செய்தவர்களுக்கு அந்த பொங்கு சனியிலே ஜென்ம சனி வருகின்ற பொழுது அவர்கள் வேலையை அவர்கள் ஒழுங்காக செய்யாததினால் மேலதிகாரியுடைய அந்த விரோதத்தையும் மேலதிகாரியால் அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கும் பனிஷ்மெண்ட் மெமோ வாங்குவதற்கும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கரப்ஷனில் ஈடுபட்டவர்களாக இருந்தால் அதனால் அவர்கள் கரப்ஷனால் மாட்டிக்கொள்வதற்கும் லஞ்சம் பெற்று மாட்டிக்கொள்வதற்கும் இது போன்ற அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாதவர்களுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் மறை மறை மறைமுக வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் அப்பொழுது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த ஜென்ம சனியிலே அந்த இரண்டாவது ரெண்டு பொங்கு சனியிலே கூட இதெல்லாம் ஏற்படும். இது தர்மத்தை மீறி வாழ்பவர்களுக்கு. தர்மத்துடன் வாழ்பவர்களுக்கு அவர்களுக்கு உழைப்பு, கடமை ரீதியான ஒரு ஒர்க் ப்ரெஷர் தான் அவர்களுக்கு அந்த ஜென்ம சனியில் இருக்குமே தவிர வேறு மற்ற நெகட்டிவான பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து மூன்றாம் நிலையிலே அந்த மாரகச்சனி என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் பரியாயத்திலே அவர்களுக்கு ஜென்மசனி ஏற்படக்கூடிய காலகட்டத்திலே அவர்களுக்கு தன்னுடைய உடல் தர்மத்துடன் வாழ்ந்தவர்களுக்கு தன்னுடைய உடல்நிலையை பற்றி ஒரு பக்கம் கவலைகள் இருந்தாலும் இந்த ஜென்ம விமோசனத்துக்குரிய வழியை அவர்கள் தேட ஆரம்பிப்பார்கள். ஜென்ம விமோசனம் அடைய வேண்டும், இந்த பிறவியிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற ஒரு மன அழுத்தம் தான் அவர்களுக்கு இந்த ஜென்ம அந்த பிறவியிலிருந்து பிறவி பற்றை விடுத்து பிறவி பற்றிலிருந்து விடுபடக்கூடிய அந்த ஒரு உன்னதமான அந்த மோட்ச நிலையை தேடுவதற்குரிய மன அழுத்தம், அதற்குரிய தேடுதல்கள் தான் அவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அதே இது பாவம் செய்தலாக இருந்தால் அந்த மூன்றாவது நிலையிலே அந்த மாரகச்சனியிலே அவர்களுக்கு அந்த உடல் உபத்திரவத்தினால் ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தங்களே அவர்களுக்கு ஜென்ம சனியிலே அதுவே அது மனோபயம், மரண பயத்தை கொடுத்து அவர்களுக்கு மரணத்துக்கு இட்டு செல்லும். இவ்வாறாக இந்த சனி பெயர்ச்சியினுடைய விரய சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, அது முதல் ரவுண்டு, இரண்டாவது ரவுண்டு, மூன்றாவது ரவுண்டு சொல்லக்கூடிய மங்கு பொங்கு மாரக சனி நிலையில் இருந்தால் கூட தர்மத்தின் அடிப்படையிலே தான் சனி பகவான் பலனை கொடுப்பார். எனவே தர்மம் செய்பவர்களுக்கு ஏழரை சனியிலே விரய சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, நாம் தர்மத்தின் அடிப்படைகளுக்கு நல்லதையும் அதர்மங்களுக்கு கெட்டதையும் கொடுப்பார்கள். மூன்றாவதாக பாத சனி என்ற அடிப்படையிலே ஏழரை சனியிலே கடைசி இரண்டரை வருடங்கள் அந்த முதல் ரவுண்டு இருக்கக்கூடிய அந்த மங்கு சனியிலே ஏன் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் பொருளாதாரம், தனத்தை, தனம், வாக்கு, அந்த காயம் என்று சொல்லக்கூடிய சரீர கட்டுப்பாடை, அதாவது வாழ்க்கையிலே தர்மம் இல்லாமல் கடமையை சின்ன வயதிலே கல்வியை முறையாக பயிலாமல் சிறு குழந்தைகள் வாழக்கூடிய முறைகளை அந்த பால்ய வயதிலே, அந்த யௌவன வயதிலே பெற்றோர்கள், முன்னோர்கள், பெரியவர்கள் பேச்சை கேட்காமல் பக்தி இல்லாமல் வாழ்பவர்கள் அவர்கள் மனக்கட்டுப்பாடின்றி அந்த கண்ட நேரத்தில் கண்டதை தின்று, கண்ட நேரத்திலே கண்ட இடத்திலே கண்டவற்றை கண்டவன் கையால் தின்று உடம்பையும் கெடுத்துக் கொள்வார்கள். அதனால் அவர்கள் தன இழப்பை சம்பாதித்து பேச்சினால் கோபத்தினால் மற்றவர்களை விரோதியாக்கிக் கொள்வார்கள். ஏனென்றால் அந்த பாதம் என்பது வாக்குஸ்தானத்தை குறிக்கும். தனம், குடும்பம், வாக்கு. அதனால் குடும்பத்தில் உள்ளவர்களை விரோதியாக்கிக் கொள்வார்கள். அந்த குழந்தைகள் பெற்றோர் பெற்றோரும் விரோதியாக மாறிவிடுவார்கள், உற்றாரும் விரோதியாக மாறிவிடுவார்கள், ஊராரும் விரோதியாக மாறிவிடுவார்கள். அவர்களுடைய வாக்கே அவர்களுக்கு சத்துருவாக மாறிவிடும். அதே தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அனைவரும் நண்பர்களாக நல்ல வாக்கை பேசி நல்லதொரு தனத்தை பெற்று நல்லதொரு கல்வியை பெற்று நல்ல வாக்கினால் அவர்கள் அந்த ஏழரை சனியும் கூட வெற்றியை காண்பார்கள். இவ்வாறாக அந்த மங்கு சனியிலே அந்த பாத சனி அவர்களுக்கு அந்த கர்ம வினையை குறைத்து தர்மத்தை கடைப்பிடிப்பவர்களுக்கு பாவத்தை குறைத்துவிடும், அதர்மத்தை கொடுப்பவருக்கு அவருடைய பாவத்தினுடைய தண்டனையை கொடுத்துவிடும். மத்தியம வயதுள்ளவர்களுக்கு இந்த ஏழரை சனியிலே பாதசனி நடக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பாதசனியிலே அவர்களுக்கு செலவுகள், அடியேன் சொன்ன மாதிரி தர்மத்துடன் வாழ்பவர்களுக்கு அந்த ஏழரை சனியிலே மத்தியம வயதிலே அவர்களுக்கு பாதசனி வருகின்ற பொழுது நல்லதொரு தனம், தன செலவுகளை நல்ல வகையிலே செலவழிப்பார்கள். நிறைந்த தனத்தை பெற்று அந்த தனத்தை நிறைய தர்ம காரியங்களுக்கு கொடுப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் அடியேன் எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த நடுத்தர வயதினர் ஏழரை சனி காலகட்டத்திலே அந்த இரண்டாம் மூன்றாம் ரவுண்டு அந்த பாத சனியிலே, அதாவது ஏழரை சனி ஐந்து வருடங்கள் முடிந்து, உதாரணமாக இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ சனி மீனத்துக்கு வரப்போகிறார், இப்போ மூன்றாவது பாத சனியிலே சனி வரப்போகிறார். எனவே இப்பொழுது கும்பராசிக்காரர்கள் அதிகமான சேரிட்டி, நிறைய உப அடுத்தவர்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும். ஏன்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், நல்ல வாக்கை பேச வேண்டும், நல்ல அடுத்தவர்களுக்கு நல்ல உதவியை செய்ய வேண்டும். செய்தால் இந்த ஏழரை சனியானது அவர்களுக்கு வீண் விரயத்தை தடுத்து சுப விரயத்தை, நல்லதொரு தர்ம காரியத்தை விரயமாக கொடுத்து அவர்களுக்கு புண்ணிய பலத்தை கொடுத்து அடுத்த ஏழரை சனி முடியக்கூடிய காலமாக இருப்பதனால் பின்கால வாழ்க்கை அவர்களுக்கு நல்லதொரு புண்ணிய பலனை கொடுத்து வாழ்க்கையில் அவர்களை மட்டுமில்லாது களத்திரபுத்திர சத்ருத்துவக்காரன் என்ற சனி பெயர் எதிரிகள் இல்லாமல் நல்ல மனைவி நல்ல குழந்தைகளுடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்ற அடிப்படையிலே இந்த பொங்கு சனிக்காரர்களுக்கு அந்த பாதசனி அமைப்பரும். பாவம் செய்தவர்களுக்கு இந்த ஏழரை சனியிலே அந்த பொங்கு சனி உள்ளவர்களுக்கு வீண் விரயங்களும் தேவையில்லாத தன விரயங்களும் தேவையில்லாத வாக்கு விரயங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்பட்டு வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளை சம்பாதிப்பார்கள். சம்பாதித்து கஷ்டத்தை அடிபட்டு அதில் அதன் மூலமாக ஐயோ இவ்வளவு நாள் வாழ்க்கையை வீணாக்கி விட்டோம் என்று வருத்தப்படக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் அந்த பாதசனியானது அவர்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக படுத்தப்படுகின்ற பொழுது அந்த பாவங்களிலிருந்து விடுபடும். எவன் ஒருவன் தன்னுடைய தான் செய்த பாவத்தை நினைத்து வருந்துகிறானோ அவன் அப்பொழுதே அந்த பாவத்திலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கும் என்கின்ற அடிப்படையிலே அந்த ஏழரை சனி பாதத்திலே வருகின்ற பொழுது அவன் செய்த கஷ்டம், அடிபட்ட கஷ்டங்களிலிருந்து, பாவத்தை செய்தனால் ஏற்பட்ட கஷ்டங்களிலிருந்து அவன் அடிபட்டதனால் அதை நினைத்து வருந்துகின்ற பொழுது இந்தந்த தப்பெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன், அதனால தான் இந்த பிரச்சனை எனக்கு வந்ததுங்கிறத அனலைஸ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவனுக்குள்ளே ஒரு வருத்தம் தோன்றும். அந்த வருத்தமே அந்த பாதசனியாக கேசாதி பாதம் என்று சொல்ல பாதத்திலே இறங்கி அதன் மூலமாக வெளியேறி அதன் பிறகு அவன் நல்ல வாழ்க்கை அடைவான். அடுத்து மூன்றாவது ரவுண்டாக அந்த மாரகசனி என்பவர்களுக்கு அந்த பாதசனி வருகின்ற பொழுது அப்பொழுது சாஸ்திரம் சொல்கிறது, நீ அந்திம காலத்தில் இருக்கிறாய், அதனால் இப்பொழுது உனக்கு என்று பொன் பொருள் எதையும் தேடாதே, உனக்கு இருக்கக்கூடிய பொன் பொருள்களை மற்றவர்களுக்கு தர்ம காரியங்களுக்கு அனைத்திற்கும் வழங்கி நீ புண்ணியத்தை தேடுவதற்கு, ஒரு நல்லதொரு புண்ணியத்தை தேடுவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அந்த மாரக சனியிலே பாத சனி உள்ள அவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே சனி பகவான் அவன் தர்மராஜன், கர்மாதிபதி, கர்ம லாபாதிபதி. நாம் செய்யக்கூடிய செயலுக்கு கர்மாவிற்கு லாபத்தையும் நஷ்டத்தையும் தீர்மானிக்கக்கூடியவனாக இருப்பதனால், காலபுருஷனுக்கு கர்மாதிபதியாக லாபாதிபதியாக இருப்பதனால் நாம் செய்யக்கூடிய செயலை பொறுத்தே சனி பலனை கொடுப்பான் என்கின்ற அடிப்படையிலே அது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அல்லது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, தர்மத்தின் அடிப்படையிலேயே கர்மத்தின் அடிப்படையிலேயே சனி பகவான் ஏழரை சனியிலேயும் சரி, அஷ்டம சனியும் சரி, அர்த்தாஷ்டம சனியும் சரி, மங்கு சனியிலும் சரி, பொங்கு சனியிலும் சரி, மாரக சனியும் சரி, தர்மத்தையே கர்மத்தையே மையமாக வைத்து பலனை கொடுப்பான் என்கின்ற அடிப்படையிலே இந்த சனி பெயர்ச்சியை அனைவரும் புரிந்து கொண்டு தர்மத்தை கடைப்பிடிப்போம், கர்மத்தை செய்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நம்ம இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இன்னும் சொல்லலை. நான் பொதுவாக அந்த ஏழரை சனி பற்றி பேசணும். அஷ்டம சனியை பற்றி தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு பதிவுகள் நம்ம கொடுத்துருக்குறோம். அது அஷ்டம சனியை பற்றி தனியாகவும் கொடுத்துருக்குறோம், ஏழரை சனி பற்றி தனியாக கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை சொல்லல அடியேன். அடுத்த வாரம் அந்த சனி பெயர்ச்சி பலன்களை அடியேன் சொல்கிறேன். பைரவ ஜென்மாஷ்டமி முடிஞ்சு, ஏன்னா சனீஸ்வரர் குருவே பைரவர் தான். அதனால் பைரவருக்கு அந்த பெரிய யாகம் பண்ணுறேன். அந்த யாகத்தை முடிச்சுட்டு அந்த பைரவருடைய அந்த பைரவ சனி பகவானுடைய குருவனுடைய அருளை பெற்று அவருடைய வாக்காக சனி பெயர்ச்சி பலன்களை அடியேன் சனி பெயர்ச்சி அந்த பைரவர் யாகம் முடிந்தவுடன் அடியேன் தனி வீடியோவாக பதிவிடுகிறேன். Arulamudham.